Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாராண்டப்பள்ளி புதூர் கொல்லைக்கொட்டாய் பகுதியில் உயர் மின்னழுத்த கம்பி அறுந்து கீழே விழுந்ததில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த மின் மீட்டர்கள் வெடித்து சிதறி எரிந்து சேதமடைந்தன. இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரண்டப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட பாரண்டப்பள்ளி புதூர் கொல்லக்கொட்டாய் பகுதியில் இரவு உயர் மின்னழுத்த கம்பி அறுந்து கீழே உள்ளது. வீடுகளுக்கு செல்லும் தாழ்வழுத்த மின் கம்பி மீது விழுந்ததில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த மின் மீட்டர்கள் வெடித்து சிதறியிருக்கு. பலரது வீடுகளில் இருந்த T V, mixie, fridge, washing machine, R O உள்ளிட்ட மின் சாதன பொருட்கள் எரிந்து சேதமாயிருக்கு. தனியார் ஏடிஎம்மில் இருந்து யூபிஎஸ் மற்றும் பேட்டரி ஆகியவை எரிந்திருக்கு. ஏடிஎம்மில் இரவு காவலர் அங்கிருந்த காரணத்தால் பொதுமக்களின் உதவியோடு தண்ணீர் கொண்டு அணைச்சிருக்காங்க. இதன் காரணமாக ஏடிஎம்மில் இருந்த சில லட்சம் ரூபாயும் வந்து தப்பி இருக்கு. நிகழ்விடத்திற்கு வந்த மின்சார ஊழியர்கள் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து அறுபட்ட மின் வயர்களையும் சரி செய்திருக்கிறாங்க. இருப்பினும் கிராமத்திற்குள் மின்சாரம் கொடுக்காம நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக அடிக்கடி மின்கம்பியில் தீப்பொறி ஏற்படுவதாகவும் மின்வாரிய அலுவலகத்திற்கு பலமுறை தகவல் அளித்தும் மின் ஊழியர்கள் கண்டுகொள்ளாத காரணத்தால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அனைத்து வீடுகளுக்கும் உடனடியாக புதிய மின்சார மீட்டர்களை பொருத்தி மின் விநியோகம் கொடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி அருகே உயர்மின் கம்பி விழுந்து மின் சாதனங்கள் தீக்கிரையாகிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாரண்டப்பள்ளி புதூர் கொல்லக்கொட்டாய் பகுதியில் உயர்மின் அழுத்த கம்பி அறுந்து வீட்டு உபயோக மின்கம்பிக்கு மேல் விழுந்தது. இதனால் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகளில் மின் மீட்டர்கள் வெடித்து சேதமடைந்தன. பல வீடுகளில் டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட மின் சாதனங்கள் தீக்கிரையாகி உள்ளன. இந்த சம்பவத்தில் ஒரு தனியார் ஏடிஎம்மில் உள்ள யூபிஎஸ் மற்றும் பேட்டரிகள் பற்றி எரிந்ததைக் கண்ட காவலர் தண்ணீரால் தீயை கட்டுப்படுத்தி ஏடிஎம்மில் இருந்த சில லட்சம் பணத்தை காப்பாற்றினார். இதையடுத்து கிராமம் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் போச்சம்பள்ளி மின்வாரிய அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர்.